ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் வலையொலி வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் மாதந்தோறும் ஒரு மாதாந்திர மடல் வெளியிடுகிறேன். விவிலியம் சார்ந்த செய்திகள் அதில் இடம்பெறும். பெரும்பாலும் ஒரு ஆண்டுக்கு ஒரு தலைப்பின் கீழ் அந்த செய்தி இருக்கும். அது தேவை என்றால் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். விவிலியம் தொடர்பாக விளக்க தியானங்களாக நான் எழுதிய புத்தகங்கள் உண்டு. அவைகளை குறித்து அறியவும் பெற்றுக்கொள்ளவும் கூட தேவையெனில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். திருமறையை அறிவோம் என்கிற வாட்ஸ்அப் சேனல் ஒன்று உண்டு. அதில் அடிக்கடி எப்போதாவது என்று கூட சொல்லலாம், திருமறை சார்ந்த தகவல்களை, தியானங்களை நான் வெளியிடுகிறேன். அதையும் நீங்கள் பின்தொடரலாம். தொடர்ந்து எனக்காக, என்னுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமானால் என்னுடைய அலைபேசி இலக்கத்தை குறித்து கொள்ளுங்கள். 97 89 34 45 11. மீண்டும் சொல்லுகிறேன், 97 89 34 45 11. இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற, நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிற செய்தியினுடைய தலைப்பு, சாபம் உண்டா? இன்றைய மக்கள் அதிகம் அஞ்சுவது சாபம் என்கிற ஒரு சொல்லுக்கு. அவர் சபித்து விடுவார், சாபம் என்னை மிகப்பெரிய இழப்புக்கும் வருத்தத்திற்கும் ஆளாக்கிவிடும், என்னுடைய வாழ்க்கையில் நிகழுகிற இவை எல்லாவற்றுக்கும் சாபம்தான் காரணம் என பல நம்பிக்கைகள் மனிதருள் உண்டு. சாபத்தை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், சபிக்கிறவர்களை சபிப்பேன் என யெகோவா ஆபிரகாமிடம் சொன்னதாக நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிப்பார், ஆபிரகாமை சபிக்கிறவர்களை அவர் சபிப்பார். ஆபிரகாமினுடைய வாழ்க்கையோடு நாம் இந்த நிகழ்வை பொருத்தி பார்ப்போமானால், அவரை வெறுத்த பகைத்த மனிதர்கள் துன்பத்திற்கும் நெருக்கடிகளுக்கும் உள்ளானார்கள். அதைத்தான் சாபம் என நாம் மேலோட்டமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த சொல்லாடலுக்கும் இன்றைக்கு இருக்கிற சாபத்திற்கும் தொடர்பு உண்டா? இன்றைக்கும் விசுவாசத்தில் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்திற்கு பதிலாக ஆசீர்வாதமும் சாபத்திற்கு பதிலாக சாபமும் கொடுக்கப்படுகிறதா? அந்த சாபங்கள் அந்த நபர்களுடைய வாழ்க்கையில் முழுமையாய் பலிக்கிறதா, சென்றடைகிறதா என்கிற கேள்வி வருமானால், நாம் புதிய ஏற்பாடு இந்த சாபங்களை குறித்து என்ன சொல்லுகிறது என்பதை அறிய வேண்டியவர்களாய் இருக்கிறோம். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே அவர் எழுதுகிறார், சாபமும் துதித்தலும் ஒரே வாயிலிருந்து வருகிறது. துதித்தல் நல்லது, சபித்தல் தீயது. ஆனால் இரண்டும் ஒரே மனிதனின் ஒரே வாயிலிருந்து வருகிறது. துதிக்கிறவன் சபிக்கிறான், சபிக்கிறவன் துதிக்கிறான். இது வழக்கமாகவே இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய போதனை மத்தேயு 5:44, லூக்கா 6:28, மத்தேயு 5:44, லூக்கா 6:28 இரண்டிலும் உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆதியாகமத்தில் சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் புதிய ஏற்பாடில் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லுகிறார். இதே வசனத்தை தழுவி பவுலப்போஸ்தலர் ரோமர் 12:4 எழுதும்போது அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லுகிறார். மிக எளிதாக நம்முடைய வாயிலிருந்து சாப வார்த்தைகள் வந்துவிடுகிறது. நம்முடைய கோபத்தின் வெளிப்பாடாக, நம்முடைய ஏமாற்றத்தின் விளைவாக இந்த சாப வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படுகிறது. இப்படி நாம் சொல்லுகிற சாபங்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் பலிக்குமா? பொதுவாக சிலர் சொல்லுவார்கள், என்னுடைய நாவு கருணாக்கு, நான் சொன்னால் பலிக்கும் என்பார்கள். விவிலியத்தின் அடிப்படையில் கொஞ்சம் யோசியுங்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஆசீர்வதிக்கிறான், அதனால் அந்த மனிதன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சபிக்கிறான், அந்த மனிதன் இந்த சாபத்தினால் ஒன்றுமில்லாமற் போகிறான். மனித வார்த்தைகள் ஆசீர்வாதத்திற்கும் சாபத்திற்கும் பெரும் காரணமாக, அடிப்படையாக இருக்கிறது என்றால் கடவுள் என்று ஒருவர் எண்ணத்திற்கு.
கடவுள் ஆசீர்வதிக்கிற நபரை கூட மனிதர்கள் சேர்ந்து சபித்து ஒன்றுமில்லாமல் செய்து விடலாமே. இன்னும் கொஞ்சம் நடைமுறையில் யோசியுங்கள். நம்முடைய நாட்டில் உள்ள சிலரை மொத்த நாடுமே வெறுக்கிறது, சபிக்கிறது. அதனால் அந்த நபர்கள் பெருத்த வீழ்ச்சியையோ தோல்வியையோ வியாதியையோ மரணத்தையோ தழுவவில்லை, நலமாகத்தான் இருக்கிறார்கள். ஆக மனிதனுடைய எண்ணமும் வார்த்தையும் அப்படியே பலிப்பதில்லை. சாபத்தை பெற்றவர்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் ஆசீர்வாதத்தை அனுபவியாதவர்களாகவும் இருக்கிறார்கள். இறை இல்லத்திலே ஆராதனையிலே பங்கு பெறுகிறோம், போதகர் ஆசீர்வதிக்கிறார், தலைகுனிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். நம்மோடு தனித்து வந்து ஜெபிக்கிற பல ஊழியக்காரர்கள் நம் தலை மீது கை வைத்து ஜெபித்து நம்முடைய நெற்றியிலே சிலுவை அடையாளம் இடுகிறார்கள், நம்மை வாழ்த்துகிறார்கள், ஆசீர்வதிக்கிறார்கள். அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நாம் எதிர்பார்க்கிற வழியில் நம்முடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறதா? இல்லை என்றால் அந்த ஆசீர்வாதங்கள் எங்கே போயின? அப்படித்தான் இந்த சாபங்களும் எங்கோ போகின்றன. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து நமக்காக சாபமானார். மனுக்குலத்தின் மீது கொடுக்கப்பட்ட மொத்த சாபத்தையும், மிக குறிப்பாக கிறிஸ்துவை விசுவாசிக்கிற மனிதர் அவர் மீது சுமத்தப்படுகிற சாபத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார், ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவே யாருடைய சாபமும் நமக்கு எதையும் செய்வதில்லை. எந்த சாபத்திற்கும் பயப்படாதிருங்கள். இது சாபம் பெற்ற குடும்பம், இது சாபம் பெற்ற சந்ததி, இது போன்ற சொற்கள் கேட்பதற்கும் போலியான அச்சங்களுக்கும் காரணமாய் இருக்கலாமே ஒழிய உண்மையாய் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சாபத்தை அது தருவதில்லை. இறை மனிதராய் நீங்கள் இருப்பீர்களானால் வேதத்தின் அடிப்படையில் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன், யாரையும் சபியாதிருங்கள். சபிக்க உங்களுக்கு அனுமதி இல்லை. ஆசீர்வதிக்க மட்டுமே நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஆசீர்வதியுங்கள். இல்லை, நான் சபிப்பேன் என நீங்கள் சொல்லுவீர்களானால் உங்கள் ஆசீர்வாதமே பலிக்காத போது உங்கள் சாபமாக பலித்துவிடப் போகிறது. மக்களை ஏன் வீணாக அச்சுறுத்துகிறீர்கள்?
கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். சாபம் தொடர்பான உங்கள் பயங்கள் அனைத்தையும் அவரிடம் சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு இந்த சாபத்தை குறித்த மன அச்சத்திலிருந்தும் தாக்குதல்களிலிருந்தும் முழு விடுதலையை தருவார். கர்த்தர் உங்களை என்றென்றும் வழி நடத்துவாராக. ஆமென்.